வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இலவச வேலைவாய்ப்பு ஒரு பிரபல கார் அண்டு ட்ரக்குடைய ஃபியூயல் பம்போடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போய்ட்டுருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 100க்கு மேலே இருக்குது. மேக்ஸிமம் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே 26 வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்காடு, அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு ஃப்ரீயாகவே உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரூமும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷன்லாம் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸுக்குள்ளே தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. 10th 12th முடிச்சிருந்தீங்கன்னா 15,000 ரூபா உங்களுடைய take home salary plus attendance bonus, இது போக ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். ITI, diploma and any degree முடித்தவங்களுக்கு 16,000 ரூபா உங்களுடைய டேக் ஹோம் சம்பளம் ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ், இது போக ஓவர் டைமும் ஒர்க் பண்ணிக்கலாம். கேப் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், பெரும்பாக்கம் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்பில் மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளேல உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி ஒருவேளை அவங்க பிக் பண்ணலாம், செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா உங்களோட ரெஸ்யூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள்.